சிம்ம ராசியினரின் வாழ்க்கையே அவ்வளவுதானா? சிம்ம ராசிக்கு ஏன் இத்தனை தடைகள்? சிம்ம ராசியினருக்கு தற்சமயம் அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக சனி பகவான் சிம்ம ராசியின் பகை கிரகமாவார். இவர் மற்ற ராசிகளை விடவும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வரும்போது சற்று கடுமையான பலன்களை தருவது உண்மைதான். இதனால் எங்கள் வாழ்க்கையே ஸ்தம்பித்து இருக்கிறது அல்லது வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரப்போவதாக உணர முடிகிறது என்றெல்லாம் சிம்ம ராசியினர் பதட்டப்பட வேண்டியதில்லை. அனைத்து ராசியினரும் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த 2.5 வருட அஷ்டம சனி காலகட்டத்தை கடக்கதான் செய்கிறார்கள். எப்போதுமே அஷ்டம சனி என்பது எதிர்காலத்தில் நீங்கள் செய்து முடிக்க இருக்கும், சாதித்து காட்ட இருக்கும் உங்கள் சாதனைகளுக்கு முந்தைய ஒரு சோதனை காலகட்டமாக இருக்கும். அஷ்டம சனியை கடக்காமல் பெறக்கூடிய வெற்றி என்பது எந்த சுவாரஸ்யமும் அற்றதாய் இருக்கும். போராட்டம் என்ற ஒன்று இருந்தால்தானே வெற்றி என்ற ஒன்று இருக்கும். உங்களை வீழ்த்த பலர் ஒன்று கூடினால்தானே அவர்களை நீங்கள் வீழ்த்தி வெற்றி காண முடியும். பிரச்சனைகளற்ற வாழ்க்கையில் என்ன சுவாரஸ்யம் இருக்கிறது? சோதனைகளற்ற வாழ்க்கையில் வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் என்ன வழி இருக்கிறது? பொதுவாக சோதனையான சூழல்களையும் சவால்களையும் எதிர்கொள்வதில் சிம்மராசியினர் திறமைசாலிகள்தான். என்ன ஒன்று, இந்த அஷ்டம சனி நடக்கும்போது உங்கள் எதிரிகளின் பலம் ஓங்கி இருக்கும். அதனால் மட்டும் இந்த அஷ்டம சனி முடியும் வரை ஏற்படும் தடங்கல்களும் தாமதங்களும் நிகழும் வாழ்க்கை பின்னடைவுகளும் தற்காலிகமானது. நாம் விரும்பாத சூழ்நிலை நம்மை சூழ்ந்திருக்கும் நேரம் இது என்பதை புரிந்து இந்த காலகட்டத்தை கடந்தாலே போதுமானது. நிச்சயம் உங்கள் ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடக்கும்போது இந்த அஷ்டம சனியை கடந்து செல்வது மிகவும் சுலபம்தான். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் என்று மெசேஜ் அனுப்புங்கள். ஜாதகம் பார்க்கும் வழிமுறையை ரிப்ளையில் அனுப்பி வைக்கிறேன். நன்றி.